ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சும்மா சுருக்குன்னு சுவையான ரொம்பவே சிம்பிளான மிர்ச்சி கபாப் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். ஸோ இதில் நம்ம ஆட் பண்ணுற அந்த இன்க்ரீடியண்ட்டை எப்படி ஆட் பண்ணணும், எப்படி பண்ணால் பர்ஃபெக்டாக வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொத்துக்கறியை பார்த்தீங்கன்னா கடையில் இந்த மாதிரி கொத்தி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு தடவை தண்ணி தண்ணியில் அலாசிட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிடணும். இதனால் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளேட்டில் எதுலையாவது வச்சிங்க அப்படின்னா இதில் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அதனால ஏதாவது ஒரு ஜல்லடையில் போட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வற்ற வச்சிடணும். அதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ கொத்து கொத்துக்கறிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஆட் பண்ணுற இந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி, ஆனால் இதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் நம்ம இதில் ஆட் பண்ண மாட்டோம், வெறும் பச்சை மிளகாத்தான் ஆட் பண்ணுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு நறுக்குன மல்லித்தலையை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்துட்டு அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா அரைப்படாது. இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம், அப்போ இது நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போது இதை நம்ம இப்படியே வறுத்தோன்னு வைங்களேன், இது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சிரும். நீங்கள் எண்ணெயில் போட்டோன்னே பிரிஞ்சிரும். ஸோ வந்துட்டு எப்போவுமே கொத்துக்கறியை வந்துட்டு வறுக்கும் போது அதில் நம்ம பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பொடிச்சிட்டு அது ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கணும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பொட்டுக்கடலையே ஆட் பண்ணாமல் வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை நீங்கள் பால்ஸாக செஞ்சாலும் சரி, இல்லை தட்டி போட்டு செஞ்சாலும் சரி பிரிஞ்சு வந்துடும். ஸோ இதில் வந்துட்டு பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். அப்புறமா பச்சை மிளகா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் நல்லா சுருக்குன்னு வேணும், இது இந்த ரெசிபி கொஞ்சம் நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாவே எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாவை எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா வந்து பிணைஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வடையை தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு தட்டும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் உங்களால் தட்ட முடியும். கையிலையும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த கபாபுடைய அந்த ஷேப்பும் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் உங்களுக்கு வந்துட்டு கிடச்சிரும். இப்போ இதில் போட்டுட்டு நம்ம எப்படி வடை தட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி இதை போட்டு ஒரு பெரிய சைஸ் உருண்டை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு அந்த பிளேட்டை நீங்கள் அப்படியே திருப்பி பிடிச்சி பிடிச்சிங்க அப்படின்னா லைட்டாக ஒரு பக்கமாக எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே அழகாக அந்த கபாப் வந்து அந்த பிளேட்லேருந்து பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அதை எண்ணெயில் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வறுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா மேல் பக்கம் கருகிரும், உள்ளே வேகாது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசாக அந்த கபாப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாக வந்துட்டு தட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் வறுப்பட்டதுக்கப்புறமா இதை எடுத்துட்டு கொஞ்சமாக நறுக்குன்னு வெங்காயத்தை வச்சுட்டு மேலாக லெமனை புழிஞ்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.